ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரம் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரம், இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக. வசப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், எங்களுக்கு வெற்றியை வழங்குவாயாக என்கின்ற துவாவை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையிலே கூறி காட்டுகின்றான், யா அய்யுஹன்னாசு துக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், மனிதர்களே அல்லாஹ் உங்கள் மீது செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள் என்பதாக ஒரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளில் உள்ளது எதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்குள்ள அடங்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய குணங்களில் சிறந்த குணத்தை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு வழங்கிட்டான் அப்படின்னு சொன்னா அது அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருட்கொடைகளில் உள்ளது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஏன்னா நாளைக்கு மறுமை நாளையில எல்லாம் வல்ல இறைவன் எதை கொண்டு ஒரு அடியானை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்துக் கொள்வான் என்று சொன்னால் அவனுடைய நல்ல குணத்தை கொண்டுதான் அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை வழங்குவான். அப்ப நல்ல குணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் பார்க்கிறான். யாரிடத்திலே நல்ல குணம் இருக்குதோ அவருடைய செயல்களும் நல்ல செயல்களாக ஆகிடும். அல்லாஹ் மறுமை நாளையில உங்களுடைய உருவத்தையோ அல்லது உங்களுடைய ஆடையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான். மாறாக அல்லாஹ் எதை பார்ப்பான் என்று சொன்னால் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் மட்டும்தான் அல்லாஹ் மறுமையில கவனிப்பான். அப்ப யாரிடத்துல நல்ல குணம் இருக்குதோ அவங்கள் அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கம் அழைத்துக் கொள்வான். அவருக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய அந்த நற்குணத்தினுடைய பிரதிபலன் மூலமாக அவர் செய்த நல்ல காரியங்களை கொண்டு என்ன செஞ்சிருவாரு, அவர் ரொம்ப சுலபமாக சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை, நற்பாக்கியத்தை அவர் அடைந்து கொள்வார். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் இந்த உலகத்தில ஒரு மனிதனுக்கு ஒரு அற்கொடை வழங்கியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த அற்கொடையில் ஆக சிறந்தது அவருக்கு கிடைக்கக்கூடிய நற்குணம். அந்த நற்குணத்துல உயர்ந்தது என்ன அப்படின்னு சொன்னா பொறுமை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார். அப்ப இந்த பொறுமை அப்படிங்கக்கூடிய குணம் ஒருத்தர் இருந்துச்சுன்னா அவர் நற்குணவாதி என்பதாக அடையாளப்படுத்தப்படுறார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அற்கொடைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அஜிலுல்லாஹ யக்ஃபிரு லக்கும், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை என்ன செய்யுங்க, உங்களுடைய உள்ளங்களில் பதிய வையுங்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் சொல்லிட்டு யக்ஃபிர் லக்கும், அல்லாஹ்ட்ட அதிகமாக தௌபா செஞ்சுக்கங்க என்பதாக சொல்லி காண்பிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் என் மீது எந்த நிலையிலும் கோபப்படக்கூடாது, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நான் எந்த நிலையிலையும் ஆளாயிடக்கூடாது, அல்லாஹ்வுக்கும் எனக்கும் மத்தியில ஒரு தொடர்பு இருக்கணும், அல்லாஹ்வுக்கும் எனக்கும் மத்தியில ஒரு நேசம் இருக்க வேண்டும், அல்லாஹ் என்னை நேசிக்கணும். இப்படி ஒரு மூன்று விஷயத்தை சொல்லி அதுக்கு இந்த உலகத்துல வாழும் பொழுது நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருக்கு பதில் சொல்லாம அவர் கேட்ட கேள்வியை காதுல வாங்கிக்கிட்டு வேற பேச்சு பேசி இருக்கிறார். அந்த சஹாபி பார்த்தாரு, என்ன நம்ம உட்கார்ந்து கேள்வி கேட்கிறோம், நபி அவர்கள் நமக்கு பதில் சொல்லலையேன்னு சொல்லிட்டு வலதுபுறத்துல இருந்து கேள்வி கேட்டாரு. அப்படியே எழுந்திருச்சு வந்து இடதுபுறத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு இடதுபுறத்துல இருந்து இந்த கேள்வியை மீண்டும் கேட்கிறார். அல்லாஹ் எந்த நிலையிலும் என் மீது கோபப்படக்கூடாது, அல்லாஹ் என்னை நேசிக்கணும், எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் ஒரு தொடர்பு இருக்கணும், நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விஷயத்தை காதுல வாங்கிட்டு அவருக்கு பதில் சொல்லல. திருப்பி மூணாவது பெருமானாருடைய முகத்துக்கு நேரம் வந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்து அந்த சஹாபி இதே கேள்வி கேட்கிறாங்க, நான் அல்லாஹ் என்னை நேசிக்கணும், எனக்கு அல்லாஹ்வுக்கும் மத்தியில் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு தொடர்பு இருக்கணும், என் மேல அல்லாஹ் கோபப்படக்கூடாது, அதுக்கு நான் என்ன செய்யட்டும்னு. இந்த மூன்று முறை அவர் கேள்வி கேட்டதுக்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், கோபப்படாத, எல்லோரிடத்திலும் நற்குணத்தோடு நடந்து கொள், இது போதும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கோபத்தை நமக்கு வாங்கி தராத ஒரு செயல் யார் மீதும் நாம் கோபப்படாமல் இருப்பது ஒண்ணு. ரெண்டாவது, எல்லோரிடத்திலும் நற்குணத்தோடு இருந்து கொள்ள வேண்டும். அந்த நற்குணம் எங்கிருந்து உருவாகும் அப்படின்னு சொன்னா பொறுமை அவசியமாக தேவைப்படும். கோபத்தை ஒருவன் கட்டுப்படுத்தி கொண்டு பொறுமையை கையில் எடுத்துட்டாலே போதும், இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களும் நற்குணமாக நல்ல செயல்களாக மாறிவிடும். எனவே தான் அதிகமாக அல்லாஹ் பொறுமையை பற்றி பேசுறான். என்னுடைய பொறுமையிலிருந்து என்னுடைய அடியானுக்கு நான் பொறுமையை வழங்கி விடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பதிலை ரொம்ப அழகா சொன்னாங்க. சரி, சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நாம பார்த்தோம்னா நிறைய பிரபலியமான சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நாயகத்தை தொடர்ந்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி ரொம்ப தவறு தவறாக கவி பாடி வந்தார். அந்த காலத்துல வந்து என்ன செய்வாங்க, ஒரு அரசரை புகழ்ந்து புகழ்ந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாலும் கவி பாடுவாங்க. அதே மாதிரி ஒருத்தரை இகழ்ந்து பாடணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு கவி பாடுவாங்க.
எல்லா ஊர்லையும் போயிட்டு பெருமானாரை பற்றி ரொம்ப தலைகுறைவாக, ரொம்ப என்ன எப்படியெல்லாம் ஒரு மனிதனை கேவலமாக சொல்ல முடியுமோ அப்படிலாம் அவர் சொல்லிக்கிட்டு கிடந்தார். இந்த செய்தி பெருமானாருக்கு கேள்விப்படுறாங்க. இப்படி ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை உங்களை பத்தி என்ன சொல்றாரு, ரொம்ப தவறுதலாக போய் ஊர் ஊரா ஒருத்தர் போய் கவி பாடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த கவி பாடக்கூடிய இந்த ஹசான் இப்னு சாபித்துக்கு தெரிஞ்சு போச்சு, பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ப அவர்கள் ரொம்ப பொறுமையான ஆளு, அவர் யார் மேல கோபப்பட மாட்டாரோ, அவங்க நற்குணத்தை எல்லாம் அவர் கேள்விப்படுறார். இவரே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில வந்து உட்கார்றாரு. ஒரு நாள் உட்கார்ந்து பெருமானாரை பார்க்கிறாரு. சஹாபாக்களுடைய அந்த சஹாபாக்களுக்கு அவங்க செய்யக்கூடிய உபதேசங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறாரு. கேட்டுட்டு இவரே அந்த சபையில முன்பகுதியில வந்து உட்கார்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உங்களை பத்தி ரொம்ப தப்பு தப்பா வெளியூர்ல போயிட்டு கவி பாடிக்கிட்டு இருக்கிறாரு ஒரு மனுஷன், அவரை பார்த்தா நீங்க என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்த்தா நான் அடிச்சு விடுவேன்னாங்க. அவர் உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் மன்னிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா என்னை மன்னிச்சிடுங்க என்பதாக சொல்லி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் யாரின் மீதும் கோபம் காக்கொள்ளாமல், யாரிடத்திலும் என்ன செய்யாம கடுகடுப்பாம நடந்துக்காம பொறுமையோடு இருந்ததன் காரணமாகத்தான் நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அது ஒரு காரணமாக அமைந்தது. அப்போ பொறுமையை ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மேற்கொண்டாங்கன்னு சொன்னா, பொறுமை அல்லாஹ்வுடைய குணமாக இருக்குது, பொறுமை அல்லாஹ்வுடைய தன்மையில ஆக சிறந்த தன்மையாக இருக்குது. யார் பொறுமையை மேற்கொள்கின்றார்களோ, யார் பொறுமையோடு வாழுகின்றார்களோ, பொறுமையுடைய குணத்தை யார் வச்சுக்கிட்டாங்களோ அவங்கள அல்லாஹு தஆலா வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்களுக்கு ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். ஒண்ணு, அவங்க பாவ மன்னிப்பு தேடுனா அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்புக்கு என்ன செஞ்சிருவான், அவங்க தௌபாவுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்கிடுவான். ரெண்டாவது, அவங்களை அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையும் வேதனை செய்ய மாட்டான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறான். ஒமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இப்போ தௌபாவுக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சு போயிடும். உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் என்ன செஞ்சிட மாட்டான், அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான் என்பதாக தன்னுடைய இறைவசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். அப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சாதாரணமாக வரக்கூடிய கோபம் நம்ம மிகப்பெரிய பாதிப்புல கொண்டு போய் விட்டுடும். அதனாலதான் கோபமான நிலையில நீங்க ஷைத்தான் கண்டு பாதுகாப்பு தேடுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதிகமா கோபம் ஏற்படும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அதிகமாக கோபம் ஏற்படும் பொழுது நீங்க ஷைத்தான் கண்டு பாதுகாப்பு தேடுங்கன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இதுதான் காரணம்.
மொத்த அமல்களையும் நாசமாக்கிவிடக்கூடிய ஒரு செயல் கோபமாக இருக்கிறது. எல்லா அமல்களையும் நம்மிடத்திலே உயர்வானதாக நம்மை உயர்ந்த அந்தஸ்துல கொண்டு போய் சேர்ப்பது பொறுமையாக இருக்குது. அதனாலதான் அல்லாஹ்விடத்துல ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக, வசப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், எங்களுக்கு என்ன செய்வாயாக, எதிரிகளிடத்திலிருந்து நீ வெற்றியை வழங்குவாயாக, பாதுகாப்பை வழங்குவாயாக என்ற துவாவை அல்லாஹ் நமக்கு திருமுறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் சிறந்த நற்குணத்தையும் அழகிய பொறுமை.